Hello friends, welcome back to Theni's flavour.com with me Renuka Kodiyarasan. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு க்ளீனிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளைக்கு அப்புறமா வந்துட்டு க்ளீனிங் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ இதுக்காக நான் எடுத்திருக்கிறது வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு புளிச்ச தயிர். இது வந்துட்டு நம்ம ஆல்ரெடி நிறைய இந்த மாதிரி மாவு இந்த மாதிரி வேஸ்ட்டாக போகிற ஐட்டத்தில் எப்படியெல்லாம் க்ளீனிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதில் வந்துட்டு நான் புளிச்ச தயிர் எடுத்திருக்கேன். இது வந்துட்டு ஒரு 1 வீக்குக்கு மேலே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறந்தாச்சு. ஸோ ரொம்ப புளிச்சிருச்சு, சாப்பாடுக்கெலாம் யூஸ் பண்ண முடியாது. இதை வந்துட்டு நம்ம இந்த மாதிரி க்ளீனிங் பர்பஸ்க்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கிறலாம். அதுக்கப்புறமா இதில் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா டைல்யூட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி புளிச்ச தயிரை வந்துட்டு நம்ம பிளான்ட்டுக்கெல்லாம் வந்துட்டு ஃபீடாக வந்துட்டு கொடுக்கலாம். நல்லாவே வந்துட்டு க்ரோத் இருக்கும். இப்போ பாருங்கள், தயிர் அப்படியே வந்துட்டு எடுத்திருக்கேன். நல்லா வீட்டில் உர ஊற்றின தயிர் தாங்க, ஆனால் மறந்துட்டோம், அதனால் இப்போ வந்துட்டு புளிச்சிருச்சு. ஸோ இதை வந்து வேஸ்ட் பண்ணிட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு க்ளீனிங் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிக்கிற போகிறேன். இப்போ இந்த தயிர் கூட வந்துட்டு நான் ஒரு பவுடர் வந்துட்டு சேர்த்துக்க போகிறேன். இந்த பவுடர் வந்துட்டு நான் வீட்டிலே ரெடி பண்ணது தான், DIY powder தான். இந்த பவுடரில் நான் என்னென்னலாம் மிக்ஸ் பண்ணியிருக்கேன்னா, சிக்கக்காய், அதுக்கப்புறமா தூள் உப்பு, அதுக்கப்புறம் சோடா உப்பு, ஆப்ப சோடா இருக்கு இல்லையா, அந்த மாதிரி சோடா உப்பு, அது இல்லாட்டி நீங்கள் பேக்கிங் சோடா கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் சர்ஃப் எக்ஸல் பவுடர், நீங்கள் என்ன துணி துவைக்கிற பவுடர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கிறலாம். இது வந்துட்டு நான் ஆல்ரெடி இந்த பவுட்ரு வந்துட்டு ரெடி பண்ணி இதை வந்து லெமன் கூட ஆட் பண்ணி க்ளீனிங் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வினிகர் கூட சேர்த்து வந்துட்டு க்ளீனிங் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பவுட்ரை சேர்த்தோன்னே பாருங்கள், இந்த மாவு எப்படி நல்லா பொங்கி வருதுன்னு. இது வந்துட்டு வினிகரு, எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறம் இந்த மாதிரி தயிர், புளிச்ச தயிர், புளிச்ச தோசை மாவு, அதுக்கப்புறமா இது எதுவும் இல்லாட்டியும் கூட நீங்கள் கொஞ்சம் புளிக்கரைசலில் கூட சேர்த்தாலும் சூப்பராக ரியாக்ட் ஆகும். க்ளீனிங் வந்துட்டு சூப்பராக இருக்கும். அல்லது தக்காளி, இந்த மாதிரி புளிப்பு இருக்க எந்த ஐட்டத்தோடு சேர்ந்தாலும் இது வந்து நல்லா அந்த மாதிரி நுரைச்சி பொங்கி வரும். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் தயிர் எந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா பொங்கி வந்துருச்சுன்னு. கிண்ணம் பத்தலை. ஸோ அதனால் இதில் கொஞ்சத்தை வந்து எடுத்து ஒரு பிளேட்டுக்கு வந்துட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிற போகிறேன். இதை வந்துட்டு நம்ம பாத்ரூம் பைப்பு, டைல்ஸு, அதுக்கப்புறம் பாத்ரூம் ஃப்ளோரு, சிங்க்கு, வாஷ் பேஷன் எது வேணாலும் க்ளீன் பண்ணுறதுக்கு தாராளமாக க்ளீனிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாங்க. ரொம்ப கரை பிடிச்ச இடம், அழுக்கு பிடிச்ச இடத்துலலாம் தாராளமாக வந்துட்டு யூஸ் பண்ணலாம். நான் ஆல்ரெடி வந்துட்டு என்னோடய வாஷ் பேஷனை வெறும் ஷாம்பு வச்சு க்ளீன் பண்ணி நான் வந்துட்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். இப்போ வந்துட்டு இந்த DIY பவுட்ரும் கேர்டும், அதாவது புளிச்ச தயிரும் வச்சுட்டு நான் இன்றைக்கி வந்துட்டு க்ளீனிங் வந்துட்டு அப்லோட் பண்ண போகிறேன். பாருங்கள், அள்ள அள்ள குறையாமல் அப்படியே பொங்கிக்கிட்டே வந்துகிட்டே இருக்குது.
நான் ஏன் இந்த வீடியோவில் வந்துட்டு அந்த பவுடர் எப்படி ரெடி பண்ணேன் அப்படின்னு காட்டலன்னு சொன்னால், நான் ஆல்ரெடி வந்துட்டு இந்த பவுட்ரு ரெடி பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு 1 வீக்குக்கு மேலேயே ஆச்சு. ஆல்ரெடி வந்துட்டு பாத்ரூம் க்ளீனிங்க்கு இந்த பவுட்ரு வந்துட்டு நான் யூஸ் பண்ணிட்டேன். வினிகர் யூஸ் பண்ணி கொஞ்சம், அதுக்கப்புறமா வந்துட்டு லெமன் யூஸ் பண்ணி கொஞ்சம் நான் ஆல்ரெடி க்ளீனிங் வீடியோ வந்துட்டு போட்டிருக்கேன். அதுவும் பாருங்கள், சூப்பராக வந்துட்டு க்ளீன் ஆச்சு. பாத்ரூமே வந்துட்டு பளிச்சுன்னு ஆயிடுச்சு. பைப்பு, அதுக்கப்புறம் கப்பு, நம்ம சோப்பு வைக்கிற ஸ்டாண்டு எல்லாமே வந்துட்டு க்ளீன் பண்ணியிருக்கேன். இது அதில் உள்ள மீதம் பவுட்ரு தான். ஸோ அதனால தான் நான் வந்துட்டு எப்படி பவுட்ரு ரெடி பண்ணேன்னு காட்டலை. அந்த வீடியோ வந்துட்டு லிங்க்கில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வாஷ் பேஷனை தான் நம்ம இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இது உப்பு தண்ணி கரையெல்லாம் கிடையாதுங்க, அழுக்கு தான். ஜஸ்ட் இது வந்து என் பையனுக்கு ராமக்கட்டி போடுவோம் இல்லையா, உரசி, அதை வந்து அப்படியே உரசிட்டு அந்த இடத்துல வச்சுட்டு மறந்துட்டே தண்ணிப்பட்டு தண்ணிப்பட்டு கரைஞ்சி தான் அப்படியே வெள்ளை வெள்ளையாக ஆயிடுச்சு. அது ஃபுல்லாக அப்படியே தண்ணி பட்டோடனே கரைஞ்சி போயிடுச்சு. இந்த அழுக்கை வந்துட்டு அழுக்கு தானே ஏன் க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்கீங்கன்னு கேட்பீங்க கமெண்ட்ஸில். ஸோ கண்டிப்பாக நான் வந்துட்டு அதுக்கு முன்னாடியே வந்துட்டு சொல்லிடுறேன். எதுக்காக இவ்வளோ அழுக்காக வச்சுருக்கேன்னா, எனக்கு வேறு கண்டென்ட்டு கிடைக்க மாட்டேங்குதுங்க. என் சேனலில் வந்துட்டு க்ளீனிங் வீடியோஸ் மட்டும்தான் பயங்கரமாக சொல்ல முடியாது, ஏதோ ஒரு 1Kவை அப்படியே தொட்டுட்டு வந்துடுது. ஸோ அதனால் நான் க்ளீனிங் வீடியோஸ் போடுறதுக்கு வந்துட்டு புதுசு புதுசாக நான் என்ன பக்கத்து வீட்டில் போயா கழுவ முடியும், இருக்க பொருளை வந்துட்டு கொஞ்சம் அழுக்காக விட்டுட்டு கழுவுறேன். லாஸ்ட் டைம் வந்து நான் ஃப்ளோர் க்ளீனிங் வீடியோ போட்டிருந்தப்ப ஃப்ளோரே இவ்வளோ கேவலமாக இருக்குன்னு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது கேவலமாக இல்லை, அதை வந்துட்டு நான் கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் விட்டுருந்தேன். ஏன்னா வந்துட்டு நான் எனக்கு வீடியோவுக்கும் கண்டென்ட் வேணும். ஸோ அதுக்காக தான். இப்போ இதுவுமே வந்துட்டு லாஸ்ட் டைம் நான் வீடியோ எடுத்ததுக்கப்புறம் க்ளீன் பண்ணாமல் விட்டுருக்கேன். ஆல்ரெடி வந்துட்டு இந்த வாஷ் பேஷன் க்ளீனிங் வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். வெறும் ஷாம்பு மட்டும் வச்சுட்டு சூப்பராக வந்துட்டு க்ளீன் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோ வந்துட்டு லிங்க்கில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். லிங்க் எல்லாமே வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ இங்கே வந்துட்டு நம்ம அந்த தயிர் யூஸ் பண்ணி தான் க்ளீன் பண்ண போகிறோம். பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது வந்து உப்பு தண்ணி கரை கிடையாது, ஏன்னா இந்த சிங்க்கில் வந்துட்டு எங்களுக்கு நல்ல தண்ணி தான் வருது. இது அழுக்கு தான். அழுக்கை போக்குறதுக்கு இதை வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். உப்பு தண்ணி கரையுமே வந்துட்டு மேபி நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு நல்ல ரிசல்ட்டு வந்துட்டு கொடுக்கும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பெயிண்ட்டு ப்ரெஷ்ஷில் தொட்டு தொட்டு ஃபுல்லாக வந்துட்டு அப்ளை பண்ணி விட்டுக்கிறேன். ஸோ இப்போ வந்துட்டு ஃபுல்லாகவே இந்த பைப்பு எல்லா இடமே வந்துட்டு இதை வந்துட்டு அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இதில் வந்து சீயக்காய், அதுக்கப்புறம் துணி துவைக்கிற பவுட்ருலாம் சேர்த்துருக்கனால இந்த தயிரோட புளிப்பு வாசனையே இருக்காதுங்க. க்ளீனிங் வந்துட்டு சூப்பராக இருக்கும், நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். இதில் வேணுன்னா நீங்கள் டிட்டர்ஜென்ட் லிக்விடு அப்படி இல்லாட்டி பாத்திரம் கழுவுவோம் இல்லையா, டிஷ்வாஷர், அதுவும் இல்லாட்டி கொஞ்சம் ஷாம்பு கூட சேர்த்துக்கலாம். நான் சும்மா ப்ளைனாக இது மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதுவே நல்லா வந்துட்டு ரிசல்ட்டு கொடுத்துச்சு. ஸோ பாருங்கள், ஃபுல்லாகவே வந்துட்டு அப்ளை பண்ணி விட்டுக்கிறேன்.
நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி இருக்க பொருளை வந்துட்டு வேஸ்ட்டாக கீழே ஊற்றிடாமல் சூப்பராக வந்துட்டு இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணலாங்க. நான் மோஸ்ட்லி வந்துட்டு க்ளீனிங் எல்லாமே வந்துட்டு என்னோடய டிஐஒய் ப்ராடக்ட்ஸ், அதாவது டிஐஒய் லிக்விடோ பவுட்ரோ இது வச்சு தான் க்ளீன் பண்ணியிருப்பேன். கண்டிப்பாக நம்ம சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு பிராண்ட் உள்ள பொருளையுமே வந்துட்டு நான் வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்க மாட்டேன். எல்லாமே வந்துட்டு நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பொருளை வச்சுட்டு எப்படி க்ளீனிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு சொல்லியிருக்கேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு வந்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் thenisflavour.comக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபுல்லாக வந்துட்டு இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டாச்சு. அப்ளை பண்ணி விட்டுட்டு இது ரொம்ப எல்லாம் வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 to 3 minutes லைட்டாக வந்துட்டு கொஞ்சம் அந்த அழுக்கெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் ஊறிடட்டும். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தேய்க்கிறதுக்கு வந்துட்டு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் போய் ஸ்டீல் ஸ்க்ரப்பர் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம பாத்திரம் கழுவுவோம் இல்லையா ஸ்டீல் ஸ்க்ரப்பர், அது வந்து யூஸ் பண்ணாத ஒரு ஸ்க்ரப்பர் தான் எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு நான் இந்த மாதிரி க்ளீனிங்க்கு மட்டும் தனியாக வந்துட்டு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அது வந்துட்டு நமக்கு தேய்க்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஃபுல்லாக அந்த மாதிரி வந்துட்டு தேய்ச்சி விட்டுக்கலாம். நான் லாஸ்ட் டைம் வந்துட்டு இந்த சிங்க் க்ளீனிங் வீடியோ போடும்போது ஒரு ப்ரஷ் வந்துட்டு யூஸ் பண்ணியிருந்தேன். அது வந்துட்டு எங்கே வாங்கியிருந்தீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க கமெண்ட்ஸில். அது வந்து நான் பக்கத்தில் இருக்க ஒரு கடையில் தான் 50 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். ஆனால் அது வந்து தேய்க்க தேய்க்க வந்துட்டு இந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர் ஃபுல்லாக வந்துட்டு அப்படியே உடஞ்சி வந்துருச்சு. நம்ம புது ஸ்க்ரப்பர் வேணும்னா அதில் மாட்டிட்டு வந்துட்டு தேய்ச்சிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஆல்ரெடி தேய்ஞ்ச ஸ்க்ரப்பர் வச்சு நம்ம தேய்க்க முடியாது. ஸோ அதை வந்து நான் அதில் அந்த குச்சி குச்சியாக இருக்கிறது வந்து கொஞ்சம் நீளமாக இருக்குது. ஸோ இது உள்ளே போய்க்கிட்டு தேய்க்கிறது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லை. அதனால தான் கையில் வச்சு தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். புதுசாக வாங்கி அதில் ஃபிட் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு தேய்ச்சிக்கலாம். ஸோ இப்போ ஃபுல்லாக வந்துட்டு கழுவி விட்டு இப்போ காட்டுறேன் பாருங்கள். இந்த பைப்பே எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த சிங்க்கில் வந்துட்டு எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல, வெறும் ப்ரஷ் அந்த மாதிரி தான் வந்துட்டு பண்ணிக்கிறது. ஹேண்ட் வாஷ் பண்ணுவோம். ஆனால் என்னன்னு தெரில, தண்ணி வந்துட்டு கொஞ்சம் ஸ்லோவாக வந்துட்டு ட்ரைன் ஆகுது. ஸோ இதுக்கு வந்துட்டு சிங்க்கு க்ளீனிங்க்கு வந்துட்டு ஏதாவது ஒரு பவுடர் அந்த மாதிரி ஏதாவது இருக்குமான்னு சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படி இல்லாட்டி ஹோம் ரெமெடியே வந்துட்டு நான் கண்டிப்பாக ஒன்று அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், கொஞ்சம் தேங்கி அந்த தண்ணி வந்துட்டு ட்ரைன் ஆகுது. ஸோ இதுக்கு வந்துட்டு கண்டிப்பாக ஹோம் ரெமெடி ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணிவிட்டு அது ஒர்க் ஆச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு அப்டேட் பண்ணுறேன். ஸோ நானும் ஏதாவது அடைச்சிருக்கான்னு பார்க்குறேன், எதுவுமே அடைக்கலை. ஆனால் வந்துட்டு ஒரு ரெண்டு செகண்ட் அப்படி நின்று அப்படி ட்ரைன் ஆகுது. இப்போ பாருங்கள், இந்த சிங்க்கு ஃபுல்லாகவே வந்துட்டு வாஷ் பண்ணி விட்டுட்டு எவ்வளோ சூப்பராக பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு இப்படியே வச்சுக்கணும்னு எனக்கும் ஆசை தான். ஆனால் அடுத்த வீடியோவுக்கு கண்டென்ட் வேணும் இல்லையா? நான் ஒவ்வொரு வீடியோவுமே வந்துட்டு புதுசு புதுசாக ஏதாவது ரெடி பண்ணி தான் வந்துட்டு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.